இன்றைய திருச்சபைக்கு உடனடி தேவை ஆர்வமுள்ள பொது நிலையினரே என்று திருத்தந்தை ஆறாம் பவுல் இரண்டாம் வத்திக்கான் சங்க முடிவில் கூறியுள்ளார். திருச்சபையின் பணிக்கு பொது நிலையினரின் பங்கேற்பு மிக அவசியமாகும். தமிழக ஆயர் பேரவை ரெண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி எட்டு ஆண்டுகளை பொது நிலையினர் ஆண்டாக அறிவித்து செயல் திட்டங்களை தீட்டி செயல்படுத்தியதன் விளைவாக இன்றைய சூழலில் பொது நிலையினரின் பங்கேற்பு நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் கிறிஸ்துவினுடைய மறையுடலின் உறுப்புகள் என்ற அடிப்படையில் பொது நிலையினரின் திருத்தூது பணி மிகவும் தேவை என்பதை அரை நூற்றாண்டிற்கு முன்பிருந்தே தாய் திருச்சபை வலியுறுத்தி வருகின்றது. வருங்கால திருச்சபையின் வளர்ச்சியும் வளமையும் பொது நிலையினரின் கரங்களில்தான் உள்ளன. இந்த காலம் பொது நிலையினரின் காலம். இந்த காலத்தில் இறை வார்த்தையின் ஒளியில் திருச்சபையின் வாழ்விலும் பணியிலும் பொது நிலையினர் பங்கேற்பை ஊக்குவிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த பொதுநிலையோரை வலுப்படுத்தி பங்கேற்பு திருச்சபையை வளர்த்தெடுக்க வேண்டும். இறைமக்கள் குழாம் என்னும் பொது நிலையினரை ஆற்றல் படுத்துவது காலத்தின் கட்டாயமாகும். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நற்செய்தியின் தூதுவனாக வேண்டும். அன்பியங்களும் வீட்டில் கூடும் கூடுகைகளும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் திருச்சபை சாத்தியமாகும். புனித இஞ்ஞாசியார் பொது நிலையினராக இருந்தபோது மன்ரேசா அனுபவத்தை பெற்றார். அந்த ஆன்மீக பயிற்சி பல்லாயிரம் ஆன்மாக்களை புனிதப்படுத்தியுள்ளது. ஒரு செயல் தேவையற்றது, வீணானது என்று தெரிந்து கொள்ளும் போது அதை முறியடிக்க மாற்று முயற்சி ஒன்றை உடனடியாக கையாள்வது இஞ்ஞாசியாரின் பழக்கம். இந்த வழிகாட்டுதல் இல்லறத்தாருக்கு இன்றியமையாத பயிற்சியாகும். அளவோடு மட்டுமிதத்தோடு பேசுதல், அதாவது டேண்டம் குவாண்டம் என்ற அவரின் படிப்பினை ஞான முயற்சி உடையோருக்கு மட்டுமல்ல, மனிதர் யாவருக்குமே தீமை நேராமல் தடுக்கும் வழியாகும். அரச மாளிகையில் பிரபு குல சூழலில் கற்றுக்கொண்ட பல நற்பண்புகள் இஞ்ஞாசியாருக்கு பிற்கால துறவு வாழ்க்கையிலும் கை கொடுத்தன. அந்த நற்பண்புகள் துறவரத்தாருக்கு மட்டுமல்ல, பொது நிலையினருக்கும் பயனுடையவை ஆகும்.
தன் இள வயதில் வீணனாக வாழ்ந்துவிட்டேன் என்று பாவ அறிக்கை செய்து மனம் திருந்திய இஞ்ஞாசியாரின் புனித வாழ்வு நம் ஒவ்வொருவருக்கும் சிறந்த வழிகாட்டுதலாகும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வுகின்ற சோதனையான சமயங்களில் தர்மமே வெல்ல வேண்டும் என்ற நியதியை உலகோர்க்கு இஞ்ஞாசியாரின் இரு விருது கொடிகள் நிலைநாட்டுகின்றன. இவர் வகுத்த தேர்ந்து தெளிதல் என்னும் தியான பயிற்சி பொது நிலையினருக்கும் துறவரத்தாருக்கும் மிகச் சிறந்த வழிகாட்டுதலாகும். குண்டு அடிபட்டதனால் குலைந்து போகாமல் தொண்டு செய்ய வந்த Inigo அனைவருக்கும் சிறந்த மாதிரியானார். கோட்டையை விட்டு குடிசைக்கு வந்த Inigo திசை மாறாமல் திசைகளை மாற்றிய ஒரு புரட்சி பறவைதான். அவருடைய துணிவு, போர்க்குணம், வெற்றியடைய வேண்டும் என்கிற விடாமுயற்சி போன்றவை அனைவரும் பெற வேண்டிய படிப்பினையாகும். சராசரி மனித உணர்வுகளோடு ஆடம்பர பிரியராக புகழ் விரும்பியாக வாழ்ந்த Inigo புனிதர்களுக்கெல்லாம் புனிதராக மாற்றம் பெற இறை வார்த்தையும் தூய ஆவியின் உற்ற துணையுமே காரணம். துறவரத்தாரின் மற்றும் பொதுநிலையினரின் வானுயர் வழிகாட்டி தூய இஞ்ஞாசியார் என்பது முற்றிலும் உண்மையாகும். இந்த மாதம் முழுவதும் Inigo வாழ்க்கை பயணத்தை அறிந்து கொண்ட நாம் அவர் வழி நடக்க நம்மையே நாம் தயார்படுத்திக் கொள்வோம். புனித இஞ்ஞாசியாரின் ஜெபத்துடன் நம் வாழ்வை தினமும் தொடர்வோம். புனித இஞ்ஞாசியாரின் ஜெபம். அன்பான ஆண்டவரே, தாராள உள்ளமுடன் வாழ எனக்கு கற்றுத்தாரும். காயங்களை பற்றி கவலைப்படாமல் நான் போர் புரிவேனாக. ஊதியத்தை எதிர்நோக்காமல் நான் பணிபுரிவேனாக. ஓய்வை பற்றி நினைக்காமல் நான் உழைப்பேனாக. ஒன்று மட்டும் போதும் இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்றுவதால் வரும் இன்பம் ஒன்றையே நான் ஆசிக்கின்றேன். ஆமென். உங்கள் அனைவருக்கும் புனித இஞ்ஞாசியார் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி.